சக்தி சத்திய சொரூபி, சக்தி அன்பான அன்னை, சக்தி மகா சக்தி, சக்தி காத்தருளும் தெய்வம், சக்தி தர்மத்தை உணர்த்தும் மூலம், இப்படியெல்லாம் பெயர் பெற்றவள் சக்தி உமை, அம்பிகை, லக்ஷ்மி, பராசக்தி அப்படின்னு போற்றக்கூடிய பார்வதி தேவி தான். அவங்கள மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அம்மனுடைய சிறப்பை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். மும்மூர்த்திகளில் முதல்வர் யார் அப்படின்னா சிவபெருமான். பல திருவிளையாடல்கள் நடத்தியிருக்காரு. அந்த பரம பொருளை, அதாவது பரமசிவனை ஒரு காலத்தில் பிரம்மகஸ்தி தோஷம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா கையில் மண்டை ஓட்டோட காடு மேடு எல்லாமே சுற்றி திரிஞ்சு ரொம்ப அவதிப்படுறாரு. ஆதி காலத்தில் சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் 5 தலைகள் இருந்துச்சு. ஒரு நாள் கைலாசத்துக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரம்மன் போகிறாரு. இவரை பார்த்த பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான் தான் வந்துட்டாரு அப்படின்னு நினச்சி அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பூஜை பொருள்லாம் கொண்டாந்து சமர்ப்பிக்கிறாங்க. பின்னர் வந்தது வந்து தன்னுடைய கணவன் இல்லை, பிரம்மா தான் அப்படின்னு நினச்சி அவர் என்ன பண்ணுறாங்க, அந்த பார்வதி தேவி மிகுந்த கோபம் அடைஞ்சாங்க. கோபம் அடைஞ்ச உடனே பிரம்மாவை நோக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உன்னுடைய தலை அழிய கடவுது அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க. இந்த சாபத்தை வாங்கின பிரம்மா என்ன பண்ணுறாங்க, நடந்ததை உடனே சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்னோன்னே பரமசிவன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தை எடுத்து பிரம்மாவுடைய ஒரு தலையை வெட்டுறாங்க. வெட்டிய பிறகு அந்த வெட்டின இடத்துலேருந்து புதுசாக தலை ஒன்று முளைக்குது. சிவன் என்ன பண்ணுறாரு, தலையை வெட்டுறாரு. அதே இடத்துல மறுபடியும் என்ன பண்ணுது, புதிய தலை வந்து முளைக்குது. இப்படி வெட்டுறதும் புதிய தலை முளைக்கிறதுமா இருக்குது. இது இந்த புதிராஸ் வந்து சிவபெருமானால் என்ன பண்ண முடியலை அப்படின்னா புரிஞ்சிக்கவே முடியலை. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருமால், அதாவது விஷ்ணு என்ன பண்ணுறாரு, சிவனுக்கு ஒரு யோசனை சொல்கிறாரு. அதன்படி என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னால் வெட்டப்பட்ட அந்த கீழே கடந்த பிரம்மாவுடைய தலையை ஒரு கைத்தால் சேர்த்து கட்டுறாரு. கட்டி அதை என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கழுத்தில் சிவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மாலையாக அணிஞ்சுக்கிறாரு. இதனை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் தான் சைவ பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய கழுத்தில் உத்திராட்ச மாலை அணிஞ்சுக்கிறாங்க. இதன் பிறகு பிரம்மனுடைய தலை வந்து வெட்டி அதை கீழே போடாமல் தன்னுடைய கையிலேயே வச்சுக்கிறாரு. இப்போது பிரம்மாவுடைய தலை வெட்டப்பட்ட இடத்துல புதிய தலை வந்து முளைக்கலை, அது நின்றுச்சு. ஆனால் சிவபெருமானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் பிடிச்சிருச்சு. சித்தம் கலங்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னா பித்து பிடிச்ச நிலையில் கையில் மண்டையோடும் மற்றொரு கையில் சூலாயுதமும் உடலெங்கும் சாம்பலை பூசி ஊர் ஊராக சிவபெருமான் அலைஞ்சு திரிஞ்சு திரியிறார்.
இப்போ பிரம்மாவுடைய ஒரு தலை அழிஞ்சிருச்சு. இதுக்கு காரணம் யார் அப்படின்னா பார்வதி தேவி. உடனே சரஸ்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, நீ பூமியில் புற்றாக இருக்கணும், மது மாமிசம் உனக்கு வந்து உணவாக உட்கொள்ளணும் அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க. இந்த சரஸ்வதி தேவியுடைய சாபத்தோட பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அகோர உருவம் எடுக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, வலது கையில் சூலம், இடது கையில் கபாலம், கழுத்தில் மண்டை ஓடு மாலை, நீண்ட முடி, இந்த மாதிரி உருமாறி நாடு நகரமெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் உள்ள மேல்மலையனூரில் நந்தவனம் அப்படிங்கிற இடத்துல அங்காள பரமேஸ்வரி அப்படிங்கிற பெயரில் புற்றுருவாக என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி தேவி அமர்ந்தாங்க. அவங்களுக்கு மீனவர்கள் என்ன பண்ணுறாங்க, பூஜை வழிபாடெலாம் நடத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பிரம்மதோஷத்தால் பாதிக்கப்பட்ட சிவன் என்ன பண்ணுறாரு, மேல்மலையனூரை வந்து அடைகிறார். வந்ததுக்கு பிறகு அம்மன் கோவிலுக்கு முன்னாடி அவர் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த அவர் அரகரா அன்னதான பிச்சை அப்படின்னு உரக்க சத்தம் போடுறாரு. இந்த சத்தத்தை கேட்ட அங்காளம்மனுக்கு மனசு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது. இப்போ வந்தவர் தன்னுடைய கணவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ தன்னுடைய கணவருக்கு என்ன கொடுக்குறது அப்படிங்கிற யோசனையில் இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு முதல்ல நினைவு வந்தது தன்னுடைய அண்ணன் தான். யார் அப்படின்னா விஷ்ணு. விஷ்ணு என்ன பண்ணுறாங்க, உடனே அந்த அம்மாவுக்கு முன்னாடி தோன்றுறாங்க. தோன்றிய அவங்க, உன்னுடைய கணவருக்கு நீ எதை சாப்பிட கொடுத்தாலும் அது அவர் கையில் உள்ள என்னது அந்த கபாலம் சாப்பிட்ரும். அதனால நீ என்ன பண்ண அப்படின்னா உலகத்தில் உள்ள பயிர் பட்சணங்கள் எல்லாத்தையும் வரவை, அதை உணவாக சமைச்ச அதை 3 கவலமாக என்ன பண்ணு, தயார் செய். அதுக்கு பிறகு என்ன பண்ணுங்க அப்படின்னா 2 கவலத்தை உன் கணவருடைய கையில் உள்ள கபாலத்தில் போடு. மூணாவது கவலத்தை என்ன பண்ணுற அப்படின்னா கபாலத்தில் போடுறது மாதிரி நடித்து அதை கை தவறி கீழே போட்டுரு. அப்போ போடுவதை போல் தரையெங்கும் செதறி விட்டுரு. செதறின பிறகு அந்த சாதத்தோடைய ருசி அறிந்த அந்த கபாலம் என்ன பண்ணும் அப்படின்னா கையிலேருந்து கீழே இறங்கும். அப்போ நீ என்ன பண்ண அப்படின்னா பெரிய உருவமாக எடுத்து அதை காலால் நசுக்கிரு. நீ அப்படி நசுக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய கணவரை பிடிச்சிருந்த அந்த தோஷம் வந்து விலகிரும் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னதுக்கு பிறகு இந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு கவலத்தை அந்த தன்னுடைய கணவர் கையில் கொடுக்குறாங்க. அந்த கபாலம் சாப்பிட்டுச்சு. மூணாவதை கையில் கொடுக்குறது மாதிரி என்ன பண்ணுறாங்க, சிவனுடைய கையில் இருந்த கையில் கொடுக்குற மாதிரி கீழே போட்டாங்க. தரை எங்கும் பரவிடுச்சு, சிதறிடுச்சு. உடனே அந்த கபாலம் என்ன பண்ணுச்சு, கீழே இறங்கி விருட்டுன்னு கீழே இறங்கி தரையில் சிதறி கிடந்த அந்த அன்னத்தை பொறுக்குச்சு. உடனே அந்த அங்காள பரமேஸ்வரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த உலகமே நடுங்கக்கூடிய அளவில் மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பெரிய உருவத்தை எடுத்து அந்த கபாலத்து மீது ஓங்கி மிதிக்கிறாங்க. உடனே கபாலம் பெரும் கூச்சல், வலி தாங்க முடியாமல் பெரிய கூச்சல் போடுது. கூச்சல் போட்டு நீ யாரு, என்னை ஏன் மிதிக்கிற அப்படின்னு கோவத்தோட கேட்குது. அதை கேட்ட அன்னை, நீ வந்து கபாலமே, இனி நீ சிவன்கிட்ட போகக்கூடாது, உன்னை நீ என்ன பண்ணணும் அப்படின்னா எனக்கு கீழே தான் இருக்கணும், உனக்கு என்ன தேவைப்படுதோ அதெல்லாம் நீ எனக்கிட்ட கேட்டுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அன்னையுடைய கோபத்தை பார்த்த அந்த கபாலம் நடுங்கி அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் பரமசிவனை பிடிச்சிருந்த அந்த பிரம்ம தோஷம் என்ன பண்ணுச்சு, நீங்கிருச்சு. உடனே சுய நினைவுக்கு வந்துட்டார். சுயநிலை வந்தது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிதம்பரம் போயிட்டு ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு. இப்போ இந்த சம்பவத்தை எல்லாம் நினைவுபடுத்தக்கூடிய வகையில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் வருஷந்தோறும், அதாவது ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி தொடங்கி 10 நாளுக்கு பிரம்மோற்சவம் விழா கொண்டாடப்பட்டு வருது. அப்போ பேய், பிசாசு, பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு போகிறாங்க. இந்த கோவிலுக்கு சென்று பெண்கள் வணங்கி வந்தால் அவங்களுடைய கணவருக்கு உள்ள பிரச்சனைகள், நோயெல்லாம், தோஷமெல்லாம் நீங்கு அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மனசில் உள்ளது. ஓம் சக்தி.